இசை மனிதர்களுக்கு மட்டும்தான் சொந்தமா? பறவைகளும் விலங்குகளும் இசைகளை கேட்குமா? அவைகளால் இசைகளை உணர முடியுமா? உங்களிடம் ஒரு கவிதையை இப்பொழுது பகிர்ந்து கொள்கிறேன். இசை உயிர்கள் அடிக்கடி மாற்றுப்பாதையில் பயணிக்கும் ஒரு திசை. இசை உயிர்கள் அடிக்கடி மாற்றுப்பாதையில் பயணிக்கும் ஒரு திசை. மனம் ஆறுதலுக்காக காதுகள் வழியாக சுவாசிக்கும் மற்றும் ஒரு சுவாச மண்டலம். மனம் ஆறுதலுக்காக காதுகள் வழியாக சுவாசிக்கும் மற்றும் ஒரு சுவாச மண்டலம். பிரிந்து கிடக்கும் காதுகள் ஒற்றுமையை சொல்லுகிறது. பிரிந்து கிடக்கும் காதுகள் ஒற்றுமையை சொல்லித் தருகிறது. இசைக்கும் இசைப்பவருக்கும் தெரியாத ரகசிய தாளம் இது. இசைய வைப்பதாலே இது இசை, பாட வைப்பதாலே இது பாடல், ஆட வைப்பதாலே இது தாளம். இசைய வைப்பதாலே இது இசை, பாட வைப்பதாலே இது பாடல், ஆட வைப்பதாலே இது தாளம். ஒரு அறையை இரண்டாக பிரிக்கும் ஒரு திரையைப் போல, ஒரு அறையை இரண்டாக பிரிக்கும் ஒரு திரையைப் போல மனம் கேட்கும் நேரத்தில் நம்மை உலகிலிருந்து திரையிட்டுக் கொள்வது இசை. மனம் கேட்கும் நேரத்தில் நம்மை உலகிலிருந்து திரையிட்டுக் கொள்வது இசை. ஒழுங்குபடுத்தப்பட்ட கட்டுப்படுத்தப்பட்ட ஒலியே இசையாம். ஒழுங்குபடுத்தப்பட்ட கட்டுப்படுத்தப்பட்ட ஒலியே இசையாம் என்பதும் வரையறையாம். ஆனால் இசைக்கும் இசைப்பவருக்கும் ஏது கட்டுப்பாடு, ஏது எல்லைகள்? கட்டுப்பாடுகளற்ற கருந்துளைதானே இசை. மனிதர்கள் ஆணவம் கொள்ளலாம், இசைக்கவும் கேட்கவும் தம் ஒரு ஓரினத்திற்கே உரிமை உண்டென்று. மனிதர்கள் ஆணவம் கொள்ளலாம், இசைக்கவும் கேட்கவும் தம் ஓர் இனத்திற்கே உரிமை உண்டென்று. அது உங்கள் அறியாமை. பறவைகள் விலங்குகள் இசை உலகம் உங்களால் இன்னும் அறியப்படவில்லை என்பதே உண்மை. பறவைகள் விலங்குகள் இசை உலகம் உங்களால் இன்னும் அறியப்படவில்லை என்பதே உண்மை. இசையும் இசையாகிய பாடலும் இசைப்பவருக்கு ஞானமொழி. இசையும் இசையாகிய பாடலும் இசைப்பவருக்கு ஞான மொழி, கேட்பவருக்கு கானமொழி. இவை இரண்டையும் நிராகரிப்பவருக்கு புரியாத மொழி. தமிழே ஒரு அமுத மொழி, அதில் இசையமைத்தால் அதன் இன்பத்தை களித்து பருகலாம். தமிழே ஒரு அமுத மொழி, அதில் இசையமைத்தால் அதன் இன்பத்தை களித்து பருகலாம். ஆனால் அந்த உச்சக்கட்ட உயர்மதிப்பான உணர்வுக்கு என்ன பெயர் வைப்பது? ஆனால் அந்த உச்சக்கட்ட உயர்மதிப்பான உணர்வுக்கு என்ன பெயர் வைப்பது? இசை சிக்கி முக்கி கல்லில் உராயும் தீப்பொறி முதல் திக்கற்று எரியும் காட்டுத்தீ வரை. இசை சிக்கி முக்கி கல்லில் உராயும் தீப்பொறி முதல் திக்கற்று எரியும் காட்டுத்தீ வரை.
அளக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது இசை. நன்றி.